ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 17வது வசனம். மனுஷரை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். கர்த்தர் சொல்லுகிறார், மனுஷரை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்லி ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை சீஷர்களுக்கு கொடுக்கிறார். யாரை குறித்து? மனுஷர்களை. மனுஷர்களை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். மனுஷர்களை நாம் நம்பக்கூடாது. நாசியிலே சுவாசிக்கிற மனிதர்களை நாம் நம்பக்கூடாது. நாசியிலே சுவாசிக்கிற மனிதர்களிடத்திலே நம்முடைய இருதயத்தை கொடுத்து விடக்கூடாது. நாசியிலே சுவாசிக்கிற மனிதர்களை நம்பி எந்த காரியத்திலும் நாம் இறங்கக்கூடாது. மனிதர்களை நம்புவதை விட்டுவிடுங்கள். மனுஷர்களை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். அவர் சொல்லுகிறார் சீஷர்களுக்கு, அவர்கள் உங்களை ஆலோசனை சங்கங்களுக்கு உங்களை ஒப்பு கொடுப்பார்கள் என்று சொல்லி. தேவ ஜனமே, தேவனுடைய வழியிலே நடக்கிற நமக்கு ஒரு பெரிய தடை யார் தெரியுமா? மனுஷர்கள் தான். அநேக வேளையில மனுஷனுடைய அன்புல நம்ம என்ன செஞ்சிருவோம்னா கீழே விழுந்து போயிடுவோம். மனுஷனுடைய அந்த நம்மளை விசாரிக்கிற அந்த விசாரிப்புல நாம் என்ன செய்வோம்? அவர்கள் மீது அளவில்லாத பற்றை நாம் வைத்துக் கொள்ளுகிறவர்களாய் இருப்போம். ஆனால் ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார், நாய்கள் ஜாக்கிரதை எப்படி என்று சொல்லி ஒரு வீட்டு வாசலிலே நாய்கள் ஜாக்கிரதை, நாய்கள் ஜாக்கிரதை என்று சொல்லி போட்டு இந்த நாய் இந்த கதவை திறந்தீங்கன்னா அந்த நாய் கடிச்சிரும் அப்படின்றத சொல்றாரோ இன்றைக்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த வீட்டு வாசலிலே, அதே போலதான் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், மனுஷர்களிடத்திலே ஜாக்கிரதை, அவர்களை குறித்து எச்சரிக்கையா இருங்கள். எப்பொழுது உங்களை அடிப்பார்கள், எப்பொழுது உங்களை விட்டு போவார்கள், எப்பொழுது உங்களை இதோ தள்ளி விடுவார்கள் என்று சொல்லி யாருக்கும் தெரியாது. அதை எல்லாவற்றையும் அறிந்தவர் இயேசு கிறிஸ்துவானவரே. அதை எல்லாவற்றையும் அறிந்தவர் கர்த்தர் தான். கர்த்தர் ஒருவரே. தேவஜனமே, அநேக வேளையிலே அநேக சூழ்நிலையிலே என்னுடைய வாழ்க்கையிலும் கூட நான் மனிதர்களை நம்பும் பொழுது அவர்கள் நல்லா பேசுறாங்க, அன்பா இருக்கிறாங்க, நம்மளை விசாரிக்கிறாங்கன்னு நினைக்கும் பொழுது ஒரு சில நாட்களுக்கு பின்பாக நம்முடைய எல்லா காரியங்களையும் அவர்கள் வாங்கி கொண்டு நம்மை தூற்றி விடுகிறவர்களாகத்தான் அவர்கள் மாறி விடுகிறார்கள். என்னுடைய வாழ்க்கையிலே அதை அநேக தரம் நான் பார்த்திருக்கிறேன். நம்மை தூற்றி விடுகிற கூட்டம் தான் மனுஷர்கள். எனவே எந்த காரியத்திலும் மனுஷனுடைய உதவி உங்களுக்கு தேவையா இருக்கலாம், ஆனால் மனுஷனை நம்பாதேங்கள், மனுஷனை நேசிக்காதிருங்கள், மனுஷனுக்காக எதையும் இழக்காதிருங்கள். இன்றைக்கு தேவ ஜனமே, உங்களுக்காக கர்த்தர் இருக்கிறார். உங்களை நேசிக்கிற கர்த்தர் உண்டு. உங்களுக்காக தன்னுடைய கடைசி சொட்டு ரத்தத்தையும் கொடுத்த தேவனாகிய கர்த்தர் உண்டு. அவரை நோக்கி பாருங்கள். நல்ல மனுஷர்களை அவர் உங்களுக்கு கட்டளையிடுவார். உங்களை இருதயத்தின் ஆழத்திலிருந்து நேசிக்கிறவர்களை கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவார். எனவே மனுஷர்களை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். இந்த எச்சரிப்பின் சத்தத்தை கேட்டு எந்த மனுஷனிடத்திலே எதை பேசினாலும் எதை வாங்கினாலும் என்ன காரியத்திலே அவர்களை நீங்கள் நம்பி இருந்தாலும் எல்லாவற்றையும் தேவ சமூகத்திலே ஒப்பு கொடுத்து அவர்கள் நல்லவர்களா என்று சொல்லி தேவனிடத்திலே விசாரித்து நீங்கள் அவர்களோடு பழகுங்கள். மனுஷன் கைவிடுகிற பொழுது நம் இருதயம் நொறுங்கி போகிறதா இருக்கும். மனுஷர்கள் நம்மளை தள்ளிவிடும் பொழுது நாம் பலவீனப்பட்டவர்களாய் நாம் மாறிவிடுவோம். எனவே தேவ ஜனமே, மனுஷர்களை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். நிச்சயம் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே கூட நீர் எங்களோடு கூட பேசி இருக்கிறீர். அநேக மனுஷர்கள் ஏன் இப்படி இருக்கிற என்று சொல்லி நாங்கள் கேட்டிருக்கிறோம் அப்பா. எங்களுக்கு ஒரு எச்சரிப்பின் சத்தம், இவர்களை எல்லாவரையும் பார்த்து நீ அப்படி இல்லாதபடிக்கு உன்னை நீ புத்தியுள்ள மனுஷனாக, தேவனுக்கு பயந்து நடக்கிற ஒரு மனுஷனாக மாற்றிக்கொள் என்று சொல்லி எங்களுக்கு ஒரு அறைகூவல் இந்த நாளிலே விடுத்திருக்கிறீர். அந்த சத்தத்தை கேட்டு நாங்கள் நடக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறேன். ஆமீன். Praise the Lord. Hallelujah.